செல்லதுரை ஐயா அவர்கள் தற்பொழுது இந்த ரோபோவை தொடங்கி வைக்கின்றார்கள். உற்சாகமான கரவொலி. செயற்கை நுண்ணறிவு கல்வி மிக சிறப்பாக கற்று இதோ ரோபோவை உருவாக்கி இதோ மேடையிலே மாணவர்களுக்கு பாராட்டுகள் தெரிவிக்கின்றோம். இதோ மெல்ல மெல்ல ரோபோவானது வந்து கொண்டிருக்கிறது உற்சாகமான கரவொலத்தோடு.
Gap between traditional education and cutting-edge technology. I display text, images and
இந்திய விண்வெளி ஆய்வில் ஆய்வுத்துறையில் முப்பத்தி ஏழு வருடங்கள் பணியாற்றி இப்பொழுது மீண்டும் அதில் ஒரு ஆலோசகராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய நான், நாம் அடுத்து வரவேண்டிய திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் அணிவகுத்து வைத்திருக்கிறோம். சந்திரயான் நாலு என்ற திட்டம் இன்னும் சில வருடங்களில் நிலவில் நாம் சென்று தரையிறங்கக்கூடிய ஒரு திட்டம் இருக்கிறது. அதே போல் மனிதர்கள் இந்தியர்களை விண்ணிற்கு வலம் வரச் செய்து மூன்று நான்கு நாட்கள் அல்லது ஐந்து நாட்கள் அவர்கள் பூமியை சுற்றி வந்து மீண்டும் இறங்கக்கூடிய மனிதர்கள் அல்லது இந்திய அஸ்ட்ரோனாட்ஸ், ககன்நாட்ஸ் என்று அவர்களுக்கு பெயர், அவர்கள் விண்ணில் வலம் வரக்கூடிய காலம் இன்னும் ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளில் நடக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அதை போலவே விண்வெளியில் இந்தியாவிற்கென்று ஒரு space station, ஒரு அந்தரிக்ஷ், ஒரு ஆராய்ச்சி நிலையம், ஒரு விண்வெளி ஆய்வு நிலையத்தை நிறுவுவதற்காக உள்ள பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதைப்போல இன்னும் ஒரு பத்து ஆண்டுகளில் நிலவிலே சென்று இந்தியர்கள் தரையிறங்கக்கூடிய ஒரு காலமும் கூட அதற்குள்ள ஆய்வுகளும் கூட நடந்து கொண்டிருக்கிறது. அது அதற்குரிய அடிப்படை கட்ட வேலைகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. உலகிலேயே விண்வெளி ஆய்விலே தலை சிறந்த ஆறு நாடுகளில் ஒன்றாக இருந்த நாம் இன்று நான்கு நாடுகளில் ஒன்றாக மிகச்சிறிய உயரிய தொழில்நுட்பங்களை பெற்றுக்கொள்வதற்காக உள்ள ஆய்வுகளை இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் நடத்தி வருகிறது.